வாழ்க மரியே, எம் வாழ்வின் முகவரியே.
மரியாயே வாழ்க. அன்பான மாதாவின் பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, இந்த வரப்போகின்ற 31 நாட்களும் 31 மாதாவின் காட்சிகளை பற்றி நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. எல்லாமே இதுவரைக்கும் நீங்க தெரியாத காட்சிகள் தான் உங்களுக்கு இப்ப நாங்க சொல்ல போறோம். 31 நாள் 31 மாதா. அன்பானவர்களே, கிபி 40லிருந்து அப்படியே வரிசையா போவோம். 31 தொடர் இது. பழைய காட்சிகள், இதுவரை யாருக்கும் தெரியாத காட்சிகள் தான் மாதா பற்றிய நாம தொடரா வெளியிட போகிறோம். எனவே மரியன்னைக்கான போர் சேனலோடு இணைந்திருங்கள். இந்த செய்தியை எல்லாருக்கும் பரப்புங்கள். அன்பானவர்களே, இந்த 31 காட்சிகளும் ஷார்ட்ஸாகவும் நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனல்ல வரப்போகுது. அதையும் நீங்க பாருங்க, அதையும் நீங்க ஷேர் செய்யுங்க. நன்றி. மரியாயே வாழ்க.
வாழ்க மரியே, எம் வாழ்வின் முகவரியே. வாழ்க மரியே, எம் வாழ்வின் முகவரியே.